வணக்கம் நண்பா, இந்த வீடியோவில் பிகேஎல் சீசன் டென்னில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ண பல பிளேயர்ஸ் வந்து பிகேஎல் சீசன் லெவன் ஆப்ஷனில் வேறு வேறு டீம் எடுத்திருக்காங்க. ஸோ யார் என்ன ஸோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க. புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட் இருக்கிறது வந்து அஜின்கியா அசோக் பவார், ஓகேங்களா. ஸோ ரொம்ப சோகமாக தான் இருக்குது, ஓகேங்களா. ஏன்னா அஜின்கியா வந்து தமிழ் தலைவாஸ் டீமோட ஆடியன்ஸ்க்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு பிளேயர், ஓகேங்களா. ஒரு சூப்பர் சப்பா வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து செகண்டரி ரைடர் ஆகி செகண்டரி ரைடராகவும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஸோ அதன் பிறகு ரீட்டையர் ஆகி ஒரு சில இடங்களில் பிரைமரி ரைடராகவும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஸோ டீமை வந்து டீமோட ஒரு தூணாக இருந்திருக்கார். பிகேஎல் சீசன் நைனாக இருக்கட்டும், பிகேஎல் சீசன் டென்னாக இருக்கட்டும், ரொம்ப வருத்தமாக இருக்குது அவர் போனது. ஸோ அங்கே போய் அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். ஸோ பிகேஎல் சீசன் லெவன் ஆப்ஷனில் அஜின்கியா பவர் வந்து ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ செவன் கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அஜின்கியா பவர், ஸோ ஒரு சில விஷயங்கள் இழந்தால் தான் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அஜின்கியா பவரை ரிலீஸ் பண்ணனால தான் சச்சின் தன்வரை எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இருந்தாலும் அஜின்கியா பவரை ரிலீஸ் பண்ணது வந்து ஒரு பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். மேபி நீங்கள் ஒரு ஹிமான்ஷுவோ வேறு யாரையாவது ரிலீஸ் பண்ணிவிட்டு அஜின்கியா பவரை உள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ டீம் ஆட்டோமேட்டிக்காக செட்டு கூட ஆயிருக்கலாம். ஸோ அஜின்கியா பவரை ரிலீஸ் பண்ணது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பட் அவர் பெங்களூர் டீமுக்காக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அப்படிங்கிறது வந்து என்னோட ஆசை மட்டும் இல்லை, பல தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸோட ஆசையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. மறுபடியும் இன்னொரு சீசன் கண்டிப்பாக ஒரு தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ண வருவார். அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது தமிழகத்தை சேர்ந்த அல்லூர் சதீஷ் பதிமூணு லட்சத்துக்கு யூம்பா டீம் பிகேஎல் சீசன் லெவன் ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க. ஸோ நான் அல்லூர் சதீஷ் அண்ணனை பற்றி ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன். இந்த பிகேஎல் சீசன் லெவனில் வேற மாதிரியான பர்ஃபார்மன்ஸஸை யூம்பா டீமுக்காக கண்டிப்பாக அல்லூர் சதீஷ் கொடுக்க போகிறாரு. முக்கியமாக தமிழ் தலைவாஸ் டீமுக்காக இன்ஸ்டா ப்ளே பண்ணும்போது அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப குரூஷியலாகவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவும் வேற லெவலில் இருக்க போகிறது அப்படிங்கிறது வந்து என்னோட கணிப்பு. அடுத்ததாக Iran player Mohammad Reza Kaboudrangi. So இவர் தாங்க, ஓகேங்களா. So last season super tackle அப்படின்னா இவர் தான். ஸோ கிடைச்ச வாய்ப்பு ரொம்ப கம்மியான வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. அதிகமான சூப்பர் டேக்கிள்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்தின ஒரு பிளேயர். இவரை கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். பட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆப்ஷனில் பெருசாக பர்ஸ் இல்லை, ஓகேங்களா. ஸோ ஒரு முகமது ரெசா அவரை பஸ்தாபியை ரீட்டைன் பண்ணும்போது இவரை ரிலீஸ் பண்ண வேண்டிய நிலமை ஆகி போச்சு. பட் யூபியோத்தா டீம்ஸ் எடுத்திருக்காங்க இப்போ இருபத்தஞ்சு லட்சத்துக்கு. ஸோ கண்டிப்பாக அங்கே போய் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார், அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்குது. அடுத்ததாக ஹிமான்ஷு நர்வால் கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்துக்கு தபங் டெல்லி டீம் வந்து எடுத்திருக்காங்க. எனக்கு என்னன்னா ஹிமான்ஷுவை ரிலீஸ் பண்ணிட்டு இவரை கூட எடுத்திருக்கலாம், இந்த ஹிமான்ஷு நர்வாலை எடுத்துருக்கலாம். ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட் பார்க்கும்போது லெஃப்ட் ரைடர்ஸ் வந்து அதிகமாக இல்லை. மேபி இவரை கூட ஒரு ஆப்ஷனாக கன்சிடர் பண்ணிடலாம், ஓகேங்களா. ஏன் அப்படின்னா லாஸ்ட் சீசன் ரொம்ப கம்மியான வாய்ப்பு கிடைச்சதுல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த பிளேயரில் இவரும் ஒருத்தர். ஸோ அதனால் இவரை ரீட்டைன் பண்ணியிருக்கலாம். பட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஆப்ஷனில் தபங் டெல்லி டீம் எடுத்திருக்காங்க. ஸோ அங்கே போய் இவர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஆசை.
என்னோட ஆசை மட்டும் இல்லை, எல்லா தமிழ் தலைவாஸ் ரசிகர்களோட ஆசையாக இருக்குது. அடுத்ததாக ஜட்டின் போகட் பிகேஎல் சீசன் லெவன் ஆப்ஷனில் பதிமூணு லட்சத்துக்கு பெங்களூர் டீம் எடுத்திருக்காங்க. ஸோ பிகேஎல் சீசன் நைனை பொறுத்தளவு ஜட்டின் போகட் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அவருக்கு இன்ஜுரி ஆனனால பெருசாக ப்ளே பண்ண முடியல. நரேந்தர் கண்டோலா அளவுக்கு கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த லெவலில் இருந்தார். ஸோ அதே எதிர்பார்ப்போட பிகேஎல் சீசன் டென் வந்தோம் அப்படின்னா அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப கம்மியாக தான் எல்லா பிளேயர்ஸ்க்கும் வாய்ப்பு கிடைச்சிச்சு, இவருக்கும் கம்மியாக தான் வாய்ப்பு கிடைச்சிச்சு. பட் இவரால் ஃபுல் அண்ட் ஃபுல் பொட்டன்ஷியலை டெலிவர் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு ஸ்பீடு வந்து அவரோட ஸ்பீடை வந்து கண்டிப்பாக அவர் இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஸோ நல்ல பிளேயர் தான். ஸோ நம்மளால் ரீட்டைன் பண்ண முடியல, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பெங்களூர் டீம் எடுத்திருக்காங்க. ஸோ அங்கே போய் அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அடுத்ததாக மாசான முத்து செல்வமணி அவங்களையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆப்ஷனில் அன்சோல்டாக போயிருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், ஓகேங்களா. பிகேஎல் சீசன் டென் ஆப்ஷனில் மாசான முத்து முப்பத்தி ரெண்டு லட்சம் கொடுத்து தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்தாங்க. பிகேஎல் சீசன் டென்னில் வாய்ப்பு கொடுக்கல. அதன் பிறகு மறுபடியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஆப்ஷனில் அன்சோல்டாக போயிருக்காரு. வேற எதுக்கு எடுக்கணும்? ஸோ இதை பற்றி பேசணும் அப்படின்னா ரொம்ப கோவப்படுவேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்குமே நடக்கக்கூடாது. ஸோ மறுபடியும் அடுத்த ஆப்ஷனில் கண்டிப்பாக ஏதோ ஒரு டீம் எடுத்து அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஆசைங்க. ஸோ செல்வமணி அண்ணனுக்காக இருக்கட்டும், சரியான வாய்ப்பு கொடுக்கவே இல்லை தமிழ் தலைவாஸ். இந்த லிஸ்ட்டில் கடைசியாக இருக்கிறது ஹிமான்சு சிங். ஸோ ஹிமான்சு சிங்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆப்ஷனில் குஜராத் டீம் இவரை வந்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா. ஸோ ஹிமான்சு அப்படின்னோடனே நம்மளுக்கு பிகேஎல் சீசன் நைனில் எலிமினேட்டரில் யூபிஓ டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணும்போது ஸோ மேட்ச் டை ஆயிரும். அதுக்கப்புறம் கடைசி அஞ்சு அஞ்சு ரைட் கொடுப்பாங்க. அதில் கடைசி ரைடில் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு போனஸ் பாயிண்ட் எடுத்து அவரோட ஹைட்டை பயன்படுத்தி போனஸ் பாயிண்ட் எடுத்து ஜெயிக்க வச்சிருப்பார். அதுதான் ஞாபகம் வரும். ஸோ ஒரு நல்ல ரைடர். ஸோ நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸஸை கொடுத்தார். அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கல. ஸோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, குஜராத் டீம் வந்து தூக்கிட்டாங்க. ஸோ இவர் அந்த டீமுக்காக நல்லா ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஆசை. என்னோட ஆசை மட்டும் இல்லை, உங்கள் எல்லாரோட ஆசையும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.